ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பு வணக்கம். ஆன்மீகம் அதிசயம் 8. நான் உங்கள் பார்த்தசாரதி. எல்லா தலங்களிலும் பக்தர்கள் தான் அம்மனை வேண்டி விரதம் இருப்பது நடைமுறை. ஆனால் அம்மனே பக்தர்களுக்காக விரதம் இருக்கும் தலத்தை பற்றி தெரியுமா உங்களுக்கு? இங்கு அம்மன் சுகாசினியாக அமர்ந்து அருள் பாலிக்கிறார். அது எந்த தலம் என பார்ப்பதற்கு முன்பாக நம் சேனலோட சப்ஸ்கிரிப்ஷன் 100க்கும் குறைவாக இருக்கிறதுனால வீடியோ பார்க்கும் அன்பர்கள் தவறாமல் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். அந்த அற்புத தலம் அனைத்து மாரியம்மன் தலங்களுக்கும் தலைமை பீடமாக விளங்கும் சமயபுரம். சமயபுரம் மாரியம்மன் அழகை வர்ணிக்க வார்த்தைகள் போதாது. 5 தலை பாம்பு குடைவிரிக்க, தலையில் தங்க கிரீடம் அணிந்து மாதுளம் பூ நிறத்தவளாய் சிவந்து 8 கரத்திலும் கத்தி, உடுக்கை, தாமரைப்பூ, திரிசூலம், கபால வடிவம், பாசம், காண்டீபம், மணி என ஏந்தி இடது கால் பீடத்தில் மடித்திருக்க, வலது காலில் 3 அசுரர்களின் தலையை மிதித்த வண்ணம் கிழக்கு திசை நோக்கி புன்னகை பூக்க அமர்ந்துள்ளாள் அன்னை. நெற்றியில் திருநீறு மற்றும் குங்குமம் மட்டுமின்றி 27 நட்சத்திரங்களின் ஆதிக்கங்களையும் தன்னுள் அடக்கி 27 எந்திரங்களாக திருமேனி பிரதிஷ்டையில் திகழ மகாமாரியாக இங்கு அருள் புரிகிறாள் சமயபுரத்தாள். சமயபுரத்தாள் திருமேனி மூலிகைகளால் ஆனதுன்றதுனால மூலவருக்கு அபிஷேகம் கிடையாது, உற்சவருக்கு மட்டுமே அபிஷேகம். இந்த அம்மனுக்கு சாம்பிராணி வாசகி, கௌமாரி, காரண சௌந்தரி, சீதலாதேவி, கண்ணபுரத்தாள்னு பல பெயர்கள் உண்டு. இந்த அம்மன் எப்படி இங்கே வந்தாங்க, இவங்க கதை என்ன அப்படின்றத நாம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாலே இது போல் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய மாரியம்மனுக்கு என்ன பெயர்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.